அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நம்ம எந்த ஊருங்கண்ணா வரீங்க?
அரப்பாக்கம்.
அரப்பாக்கம். அண்ணா நீங்கள் வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
நான் சம்சாரி.
சம்சாரி. வீட்டிலேருந்து எத்தனை வந்துக்கிறீங்க?
ஆமாம், ஐம்பதாயிரம் சொல்கிறேன்.
அண்ணா எவ்வளோண்ணா சொல்லிகிட்ருக்கீங்க? ஐம்பது சொல்லிகிட்ருக்கீங்க. இப்போ மனுஷுக்கு அனுசரித்து வந்தாண்ணா நாற்பத்தஞ்சு வந்தால் கூட கொடுத்துடலாம்.
நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருவேன்.
பல் எத்தனைண்ணா இருக்குது?
ஆறு பல்லாகுது.
அரைப்பல்லாம் இருக்குது. ஆனால் இது எடுத்துகிட்டு போனோம்னா இப்போது இது ஜல்லிக்கட்டு மாதிரியா இல்லை எப்படின்னா?
இல்லை, குமாரி மாடு, ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு. சூப்பர்ண்ணா. ஆனால் எத்தனை எடுத்துன்னு வந்துருக்கீங்க இன்றைக்கி?
ரெண்டு, ஒரு பசு ஒன்று, இது ஒன்று எடுத்துன்னு
இது பஸ் எங்கண்ணா இருக்குது?
பசு அங்கே
அந்தாண்டு விட்ருங்க. சரிங்கண்ணா. ஆனால் இந்த மாதிரி வேறு எதனா கண்ணுக்குட்டி எதனா வச்சுட்ருக்கீங்களாண்ணா நீங்கள்?
இருக்குது, வீட்டில் இருக்குது.
வீட்டில் இருக்குது. இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் தருவீங்களாண்ணா?
ஆ, தருவார்.
ஆனால் எதனா உங்களது கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா, சொல்ல முடியுமா?
நம்பர் சொல்லுப்பா வந்து.
ம் ஐயா அப்படியே சொல்லுங்க ஐயா.
நம்பரா?
ம் ம் ம்
தொண்ணூறு நாற்பத்தேழு தொண்ணூற்றேழு இருபத்தி எட்டு அறுபத்தி ஒன்று.
உங்கள் பேருங்க ஐயா?
வெங்கடேசன், ஏபி வெங்கடேசன், அரப்பாக்கம்.
வெங்கடேசன், அரப்பாக்கம். சரிங்க ஐயா. ஐயா இப்போ உங்களை கா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டால் இந்த மாதிரி நல்லா கண்ணுக்குட்டி ரேஸ் ஏதாவது கொடுப்பீங்க நீங்கள். சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ, நல்லது.
தேங்க்ஸுங்க.
எவ்வளோ அந்த பக்கம் போடுறேன். எட்டு வந்து போடுறா போய் ஒரு ஆள் சுற்றினா.